பாட்டியை கூட்டிகிட்டு வந்துட்டனால கோவமாக இருக்கிறாங்க ரெண்டு பசங்களும். அதனால் வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட சண்டை போடுறாங்க. நான் எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வரதுக்கு உங்களை ஏன்டா கேட்கணும், நான் பார்த்துக்கிறேன்டா எங்கள் அம்மான்னு சொல்ல, இந்த செலவு இருக்குது அந்த செலவு இருக்குது ஆல்ரெடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் அவனை பார்த்துக்க சொல்லுங்கன்னு ரெண்டு பசங்களும் மாறி மாறி சண்டை போட்டிருக்காங்க. இதுலேயே ஜெய் போதும் தயவு செஞ்சு நிறுத்துங்கடான்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அப்பயும் கேட்காம அடம்பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் நீ அப்பாவை பார்த்துக்கோ அம்மாவை பார்த்துக்கோன்னு மாறி மாறி சொல்ல, டேய் என்னடா நேக்கா அப்பாவுக்கு வந்துட்டு பென்ஷன் வரும், அதை வச்சு நீ இது பண்ணிக்கலாம் ஆட்டையை போட்டலான்னு பார்க்குறியா தம்பி, உனக்கே அவ்வளோ இது இருந்துச்சுன்னா எனக்கு எப்படி இருக்கும், நான் அப்பாவையும் அப்பாவை மட்டும் பார்த்துக்கிறேன், நீ பாட்டியும் அம்மாவையும் பார்த்துக்கோன்னு இவர் பெரியவர் ஒரு பக்கம் சொல்ல மாறி மாறி சண்டை போட்டிருக்காங்க. சரி நம்ம இதுக்கு ஒரு முடிவு கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு எடுத்துகிட்டு வந்து நான் இதில் அப்பா அம்மான்னு எழுதியிருக்கேன், யாருக்கு என்ன வருதோ வந்துட்டு அதை எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு சீட்டு குலுக்கி போடுறதுக்காக இப்படி போட வராங்க. உடனே அவங்க அப்பா வந்துட்டு சீட்டை வந்துட்டு பிடிச்சிட்டு, லக்ஷ்மி நீ போயிட்டு நம்மளோட திங்ஸ் எல்லாம் வந்துட்டு பேக்கப் பண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்களும் போய் எடுத்துகிட்டு வரேன், இதுக்கு மேலே உங்கள் கூட இருக்க எங்களுக்கு விருப்பமே இல்லைடா, உங்களை நான் சின்ன வயசில் கூட அடிச்சதில்லை, இப்போ அடிச்சிடணும்னு எனக்கு தோணுது, நீங்களே இங்கே இருந்துக்குங்க, என் பொண்டாட்டி எனக்கு பார்த்துக்க தெரியும், இங்கே பாரு லக்ஷ்மி, நான் வந்துட்டு உயிரோடு இருக்க வரைக்கும் உன்னை நல்லபடியாக வச்சு காப்பாற்றுறதுக்கு எனக்கு வந்துட்டு தைரியமும் கண்டிப்பாக காப்பாற்றுவேன், அதுக்கப்புறம் கூட உன்னை கண் கலங்காமல் இருக்க வைக்கிறதுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுவேன், நீ கிளம்பு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என் பையனை கூட வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரிய பையனை வந்துட்டு காம் அதாவது ச பெரிய பையனை காமிக்கிறாங்க. உடனே வந்துட்டு ஓ இவன் தான் வந்துட்டு நைஸாக பேசி அப்பாவோட இதுவெல்லாம் வாங்கிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கானா, எங்கள் ரெண்டு பேரும் ஏமாத்த பார்க்குறீங்களான்னு அவங்க ரெண்டு பேரும் அப்பயே சண்டை போட தயவு செஞ்சு விட்டுருங்க, எங்களுக்கு எதுவும் தேவையில்லன்னு சொல்லிட்டு அவங்க பையனை கூப்பிட்டுட்டு அவங்க ஒய்ஃபும் கூடவே வந்துடுறாங்க. எல்லாரும் கிளம்பி வந்துட்டு போயிடுறாங்க. அவங்க அண்ணிங்க வந்துட்டு மருமகங்க வந்துட்டு மாமா மன்னிச்சிடுங்க மாமா, ப்ளீஸ் வாங்க மாமா, நீங்கள் இல்லாமல் எப்படி வீட்டில் இருப்போம்னு சொல்கிறாங்க. உங்களால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியுமா, அவங்க மேலே எந்த கோவமும் இல்லை, எங்கள் பசங்க சரியில்லை, அதனால வந்துட்டு நாங்கள் போகிறது தான் மரியாதைன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பெரிய அண்ணி வந்துட்டு கவிதா வந்துட்டு கால் பண்ணி இங்கே அஞ்சலிக்கு வந்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் வந்துட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டு அஞ்சலி செம்மையாக ஷாக் ஆயிடுறாங்க. அப்புறம் துளசிக்கு ஃபோன் பண்ணி சொல் சில துளசியுமே ஷாக் ஆகி போயிடுறாங்க. இப்போ என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. என் மாமாவை நான் அப்படி தனியாக விட்டுற மாட்டேன்னு வெற்றி ஒரு பக்கம் புறப்படுறாரு. இன்னொரு பக்கம் அஞ்சலி வந்துட்டு நம்ம அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு பசங்க மட்டும்தான் இருக்காங்களா, பொண்ணுங்க நாம இல்லையான்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அவங்கள தேடி இது பண்ணுறாங்க. துளசி கால் பண்ணி அவங்க அப்பா கிட்ட எங்கே இருக்கீங்கன்னு கேட்க கோயிலுக்கு வந்திருக்கேன்னு சமாளிக்கிறாரு. பொய் சொல்லாதீங்கப்பா, நடந்த விஷயம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க, நான் வந்துருங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அவர் கேட்காம இது பண்ணி ஃபோனை வச்சிடுறாரு. எப்படி அவங்க அப்பா அம்மாவை கண்டுபிடிச்சி அஞ்சலி கூட்டிகிட்டு போவாங்களா அவங்க வீட்டுக்கு, இல்லை துளசி கூட்டிகிட்டு போவாங்களா? அப்படி துளசி கூட்டிகிட்டு போனால் அவங்க வீட்டில் என்ன நடக்கும், அஞ்சலி கூட்டிகிட்டு போனால் மகேஷ் என்ன மாதிரியான ரியாக்ஷன் கொடுப்பாரு, என்ன ஏது, இல்லை வந்துட்டு அவங்க மருமகளே வந்துட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்களா துளசியோட அப்பா அம்மாவன்றதை பார்க்கலாம். ஏன்னா அவங்க மருமக பூக்கடை வச்சிட்ருக்கனால அவங்க அம்மாவும் வந்துட்டு ஒரு வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு தான் போய் தங்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்களும் வந்துட்டு நான் வியாபாரம் பார்த்துட்டு வரேன், உங்களுக்கு என்ன பசிக்குதோ அதை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சாப்பாட்டுக்கு கனமும் கொடுத்துட்டு போகிறாங்க அவங்க மாமனார் மாமியார் கிட்ட. நான் இருக்கேன், நானும் என் பொண்டாட்டியும் எப்பவும் உங்களுக்கு கூட இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன் சொன்னதை கேட்டு அப்படி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க துளசியோட அப்பா அம்மா. பொறுத்திருந்து பார்க்கலாம் எங்கே போய் தங்க போகிறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.